அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவராத்திரி சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், சிவனருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். இனியவனே எம் இதயங்களை ஈர்க்குதையா உந்தன் பரதம். அரவத்தை நீயும் அணிகலனாய் அணிந்திருக்கின்றாய் கழுத்தினிலே. அம்பலனே நீ அக்கறை செலுத்தவை அடியவருடைய நலத்தினிலே, அடியவருடைய நலத்தினிலே. மூசிக வாகனன் தந்தையே எமக்கு நவின்றிடுவாயாசி. மூவிழி சிவனே உன் தயவாலே வாழ்வோம் ஒளி வீசி. மாசினை களைந்தெறிவோனே உந்தன் மாண்புதனை பேசி. மந்திரம் ஓதும் மாந்தர்களை நீ பாசத்துடன் நேசி, பாசத்துடன் நேசி. கைலை மலையில் வீற்றிருந்து கருணை என்னும் மழை பொழிந்து உயிர்கட்கெல்லாம் படியளந்து உதவுகிறாய் உமையுடன் இணைந்து, உதவுகிறாய் உமையுடன் இணைந்து. பரமா உனக்கு பால் தயிர் பன்னீர் அத்தர் ஜவ்வாது சந்தனம் பஞ்சாமிர்தம் தேன்கனி சாறு திருநீறு திருமஞ்சனம் கொண்டு சிறப்புடன் சங்காபிஷேகமும் பண்ணி மகிழுமையா எங்கள் மனம். ஜெகதீஸ்வரா நீ சர்வாலங்காரத்துடன் தந்திடுவா திவ்ய தரிசனம். ஜெகதீஸ்வரா நீ சர்வ அலங்காரத்துடன் தந்திடுவாய் திவ்ய தரிசனம். இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். அடுக்கடுக்காய் வரும் இடருக்கெல்லாம் நொடி பொழுதில் வைப்பாய் முற்றுப்புள்ளி. கொடுக்கின்றாயே அடியவர்க்கு கோடி கோடியாய் தனத்தை அள்ளி. உடுக்க உடையும் இருக்க இடமும் உணவு தரும் நின் பேரை சொல்லி. உன் உடுக்கை ஒலிக்கு ஏற்றபடி ஆடி பாடி மகிழ்வோம் துள்ளி. இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். தாமரை மல்லிகை முல்லை ரோஜா அருகம்புல் வில்வம் செவ்வரளி தாழம்பூ செவ்வந்தி செண்பகம் சம்பங்கி நாகலிங்க பூக்கள் மாலை கட்டி சோமனே உனக்கு சூட்டிடுவோம், சொர்ணமணி மகுடம் மாட்டிடுவோம். காமனை எரித்த கங்காதரா உன் கழல்தனில் நிழலை கேட்டிடுவோம். இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். தங்கப்பொன் மகுடம் மாட்டிடுவோம், தலையினிலே நிலவணி உனக்கு. தங்கப்பொன் முத்தாரம் போட்டிடுவோம், தலையினிலே நிலவணி உனக்கு. சங்கடம் தவிர்த்து மங்களம் குவித்து சந்தான சௌபாக்கியம் வழங்கமக்கு. அங்கத்தில் பாதிகை அம்பிகைக்கு தந்த ஆலவாயாயும் சுமையிறக்கு. அண்ணாமலை அமர் அருணாசலா நீ அடியவர்க்கெல்லாம் சுகம் பெருக்கு. இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். முதலாம் கால பூஜை கண்டோம், முன்னேற்றத்தை எமக்கு சேர்த்திடுவாய். இரண்டாம் கால பூஜை கண்டோம், இன்னல் அனைத்தையும் தீர்த்திடுவாய். மூன்றாம் கால பூஜை கண்டோம், முதல்வனே எமை கண் பார்த்திடுவாய். நான்காம் கால பூஜை கண்டோம், நண்பனாக கரம் கோர்த்திடுவாய். இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். சரவண பவனை நெற்றி கண்ணா தந்த சங்கரனே உனை போற்றிடுவோம். சாம்ப சிவா உன் தலத்தினிலே சந்தோஷமாய் விளக்கேற்றிடுவோம். கரத்தினில் கமண்டலம் சூலம் கொண்ட உன்னால் திறன் கொண்டு தீங்கினை தூற்றிடுவோம். காணிக்கையாய் உனக்கன்பை தந்து உனக்கு காலமெல்லாம் தொண்டாற்றிடுவோம். இரவு முழுக்க கண் விழித்து இருப்போம் சிவராத்திரி விரதம். இனியவனே எம் இதயங்களை ஈர்க்குது யாவும்.